நல்லா மேல ஓடிட்டு இருங்க. மாடு விட்டாச்சு, மாடு விட்டாச்சு, மாடு விட்டாச்சு, ஓடுங்க. ஒன்று இல்லை இரண்டு பனிரெண்டு வேன் மெதுவா, கார் மெதுவா, ஒருத்தர் வந்துருக்கூடா. முதல் பரிசை பெறுவதற்கு தஞ்சை மாவட்ட பூக்கலை காரிமுத்து கோனார். இரண்டாவது தஞ்சை மாவட்டமாக கார்முவா. பைக் போருங்க, பைக் போருங்க. அப்போ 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 பசத்தக்காரர் வந்துருங்க. எல்லாரும் முன்னாடி போயிருங்க, பேசிக்கிறாங்க. எப்ப அந்த மத்த பைக்ல வாயா.
ஏ போடா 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 டேய் கிடக்குடா.
ஒன்று இல்லை இரண்டு பனிரெண்டு போட்டுங்க கார் போருங்க. முதல் பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டமா, தேனி மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, மதுரை மாவட்டமா? முதல் பரிசு பெறுவதற்கு திருநெல்வேலி மாவட்டம் சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டியனா, பூக்கல்லை காளிமுத்து கோனாரா? போடுங்க. ஜெய்கிந்தபுரம் அக்னி முருகனா, வெள்ளியக்குன்றம் எம்பி பாலாவா, நகரத்தந்தை பரவை சோனைமுத்து சேர்வையா, அவனியாபுரம் அழகு நினைவாக எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமா? பைக் அப்போ அண்ணே ஸ்கூட்டி பின்னாடி வர ஸ்கூட்டி முன்ன வந்துருங்க. அப்போ பைக் வந்துருங்க, எல்லாரும் வந்துருங்க.
அங்கிட்டு பிடிச்சிரு, லெஃப்ட்ல பிடிச்சிரு, உனக்கு லெஃப்ட்ல பிடிச்சிரு இடத்த,
கோவிலூர் சிதம்பரத்தோட அலங்காநல்லூர் புதுப்பட்டி உருளப்ப சாமி துணையா, சின்னமனூர் தங்கம் ரேடியோசா, மருளங்குடியை சேர்ந்த தர்மசாஸ்தா பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வையா, ஈகரை சேரன் சின்னசாமி தேவகோட்டை ஈசன் குருபா, சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயபாலகிருஷ்ணா, வழக்கட்டப்பட்டி உமர் ராவுத்தரா, வம்பரம்பட்டி குணாவா, காரைக்குடி கருப்பூரன் சேர்வை நினைவாக சரியா சரியா.
இடத்த பிடிக்க.
போடுப்பா போடுப்பா தம்பி, வீடியோ தயவு செய்து கத்த விடாதீங்க. ஆமா, கொஞ்சம் அட்வான்ஸா வாங்க. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் சின்னமனூர் தங்கம் ரேடியோ. ஒன்றல்ல இரண்டல்ல பனிரெண்டு வண்டிகள். இரண்டாவதாக சீவலப்பெரிய திருநெல்வேலி மாவட்டம் சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டியா. யார் முதலாளி? மூன்றாவது பரிசு பெறுவதற்கு சேரப்பட்ட ஈசன் குருப்பா, காரைக்குடி கருப்பணி சேர்வையா, அவனியாபுரம் அழகு நினைவாக எஸ் ஆர் மோகன் சாமிக்குமாரா, சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெய பாலகிருஷ்ணா, தேவகோட்டை ஈசன் குருப்பா, காரைக்குடி கருப்பரன் சேர்வையா, தஞ்சை மாவட்ட பூக்களை காலிபுத்து போனாரா?
மெதுவா மெதுவா போ, மெதுவா போ.
ஒன்றல்ல இரண்டல்ல பனிரெண்டு வண்டிகள். தம்பி பைக் போகும் வேகத்தில் இருக்கு, பைக் போயிருக்கு. போத்துக்கு போத்தல பைக்க இந்த ஊராட்சிட்ட பைக்கில போத்தல, ஊராட்சிட்ட சீசட்டு பைக்கில போ, தாடி பைக்க போவா. ஒன்றல்ல இரண்டல்ல பனிரெண்டு வண்டியா.
விடு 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 விடு,
கல்லல் ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக மாண்புமிகு தமிழகத்தினுடைய துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினுடைய பிறந்த நாள் விழா பந்தயம்.
போதும் போதும்டா.
முதல் பரிசை பெறுவதற்கு பைக் தேனி மாவட்டமா திருநெல்வேலி மாவட்டமா கடுமையான போராட்டம்.
நிப்பாட்டி நிப்பாட்டி நிப்பாட்டி.
முதலாவது முன்னெடுத்த தேனி மாவட்டம் சின்னமனூர் தங்கம் ரேடியோ.
ஒண்ணுமே தெரியலையேடா, வெயில் பொழக்குது.
இரண்டாவது முன்னெடுத்த மாதிரி முத்தரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயபாலகிருஷ்ணன். மூன்றாவது திருநெல்வேலி மாவட்டம் சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டியா. நான்காவது பூக்கல்ல கவனித்து போறாரா?
ம் போய்ங்க போய்ங்க.
ஒன்றல்ல இரண்டல்ல பழக்கத்தை ராவத்தரா, காரைக்குடி கருத்துடன் சேர்வையா, பறவை
அங்கிட்டு லெஃப்ட் அந்த இது பிடிச்சி இடத்த. ஆ நடு வேணாம்.
வெற்றியங்குன்றம் எம்பி பாலா பறவை நேரத்தந்தையா,
மாடு. ஆமாம் ஆமாம், மாடு பிரிக்கும் போது மட்டும் சென்டராக வச்சிரு, லைட்டாக லைட்டாக அப்படியே வச்சிரு அந்த மாதிரி. ஏன்னா வெயில். ஆமாம்,
காரைக்குடி கருப்புடன் சேர்வையா. தம்பி தம்பி பைக் வந்துருங்க, பைக் வந்துருங்க. தம்பி ஒரே பேர் சொல்றது என்னடா வாங்கடா.
ஆனால் வெயில் சரியான வெயில் அடிக்குது.
அப்போ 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 வாங்க, கண்ணாடி வந்து கலாடு மாதிரி வாங்க, அதை வந்து விடுங்க. என்ன பேர் வாங்க. ஒன்று இல்ல இரண்டு இல்ல பனிரெண்டு வடியா.
ஏன் இதுலயே வெயில்? மெதுவா மெதுவா போ.
அப்படி இல்லைன்னா ஒரு பத்து வருஷத்தை எடுத்துட்டு வந்து மாடு வாங்கலாம்.
ஓகே
சென்டர்ல கட்டை இருக்கு, சென்டர்ல கட்டை இருக்கு, ஓட்டாளி உள்ளே இருக்காரா? சென்டர்ல தடுப்பு சுவர், தடுப்பு சுவர், தடுப்பு சுவர். மாடை வருஷம் எடுக்க, மாடை வருஷம் எடுக்க, மாடு பிடிக்காதீங்க. ஒன்றில் இரண்டுல பனிரெண்டு அடியா. தமிழகத்தினுடைய துணை முதல்வர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலினுடைய பிறந்த நாள் விழா பந்தயா கண்ணன் ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக முதல் பரிசு பெறுவதற்கு தேனி போட்டுமே நம்ம கார் போட்டல.
போ போ நீ போ, நீ போ.
தேனி மாவட்டம் சின்னமனூர் தங்கம் ரேடியோ. இரண்டாவதாக சத்திரப்பட்டி ஊராட்சி மன்றத்தோட தலைவர் ஜெயபாலகிருஷ்ணா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு திருநெல்வேலி மாவட்டம் சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டியா. நான்காவதாக தேவக்கோட்டை ஈசன்.
மெதுவா மெதுவா மெதுவாடா.
நம்ம கமிட்டி வந்து முன்னாடி போங்கப்பா, எதாப்புல வட்டி வச்சு போட்டுக்கணும். சாரதியல் கவனம், குறுகிய வளைவு. சாரதியல் கவனம், குறுகிய வளைவு. இடது பக்கம் வாங்க, இடது பக்கம் வாங்க, இடது பக்கம் வாங்க.
போயிடுமா?
ஓட்டாளி உள்ளோட்டியல் கவனம், இடது பக்கம் வாங்க. சென்டர்ல தடுப்பு சேவை. சாமிநாதா, சாமிநாதா, சாமிநாதா வளைவு. இடது பக்கம் வாங்க, எல்லா ஓட்டாளியும் இடது பக்கம் வாங்க. கல்லல் ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக மாண்புமிகு தமிழகத்துடைய துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினுடைய பிறந்த நாள் விழா பண்ணையா. சென்டர்ல கட்ட இருக்கு, சென்டர்ல கட்ட இருக்கு. இடது பக்கம் வாங்க, வலது பக்கம் வராதியா, உள்ளூரில் வராதியா. எப்பா உள்ளூரில் கார் வந்துச்சுன்னா கிளம்புமியா? ராமநாதா காரை கேட்கிறா கேட்கலையா? போடுவா. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் சின்னமனூர் தங்கம் ரேடியோ. இரண்டாவதாக சத்திரப்பட்டி ஊராட்சி மன்றத்தின் தலைவர் ஜெயபாலகிருஷ்ணன். மூன்றாவதாக திருநெல்வேலி மாவட்டம் சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டியான்.
ஆடு ஆடு.
நான்காவதாக தேவகோட்டை ஈசன் புரம். ஒன்றல்ல இரண்டுல பனிரெண்டு வண்டியா.
வெயில் என்னடா கடுப்பு கிளப்புதுடா.
பனிரெண்டு வண்டிகளில் நான்கு வண்டிகள் தனியாக. அண்ணே நாலாவது மாடு பின்னாடி வர பெரியவர் நிப்பாட்டிருங்க.
வெயில்
போடுப்பா போடுப்பா போடுப்பா.
எரிச்சலா இருக்கு.
சென்டர்ல கட்ட இருக்கு, மாடு பிடிக்காதியா. ஓட்டாளி உள்ளூரில் கவனம், வரிசை எடுக்க, வரிசை எடுங்க. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் சின்னமனூர் தங்கம் ரேடியோ. இரண்டாவது முன்னேற்ற மாடு சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயபா. தம்பி தம்பி நீ கத்த தம்பி வாங்க தம்பி, நானும் உங்களை மாதிரி மனுஷன் தாயா. சொல்ல கேளுங்க, என்ன இருக்கு உங்களுக்கு? என்னையா அப்படி பண்றீங்க? மாட்டுக்கிறதா என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்க. போடுப்பா. ஒன்று இல்லை இரண்டு பனிரெண்டு வடியார். முதலாவதாக தேனி மாவட்டம் சின்னமனூர் தங்கம் ரேடியோ. இரண்டாவதாக மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயபாலகிருஷ்ணன். மூன்றாவதாக திருநெல்வேலி மாவட்டம் சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டியார். நான்காவதாக தேவகோட்டை ஈசன் புரம். போடுங்க, கார் போடுங்க, கார் போடுங்க தம்பி.
ஸ்லோ பண்ணு, ஸ்லோ
வீடு போய் கோம்பு, வீடு போய் கோம்பு. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டமா, மதுரை மாவட்டமா, திருநெல்வேலி மாவட்டமா, தஞ்சை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா?
ஸ்லோ பண்ணு, ஸ்லோ பண்ணு. இப்படி வா, ஸ்லோ பண்ணு. போ போ, தள்ளியே போ.
ஒன்று இல்லை இரண்டு தம்பி.
தம்பி தம்பி வாங்க, என்னதான் அப்படி பண்றியா?
ஆ அப்படியே போ போ.
நீங்க பேச்சு குத்துனாலும் எல்லாரையும் விரட்டுவீங்களா? நான் உங்களை சொல்ல வேண்டியது இருக்கு. தம்பி இந்த சைட்ல வர கதாநாயகன் பைக் போட்டோம், கருப்பு கண்ணாடி கதாநாயகன். அப்ப போங்க. ஒன்றல்ல இரண்டல்ல பனிரெண்டு வண்டியார். தமிழகத்தினுடைய துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு கல்லல் ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகம் சிவகங்கை மாவட்ட இளைஞரணி சார்பாக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்க பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல பனிரெண்டு வண்டியார். பனிரெண்டு வண்டிகளிலே மூன்று வண்டிகள் கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் சின்னமனூர் தங்கம் ரேடியோ, இரண்டாவதாக சத்திரப்பட்டி ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் ஜெயபாலகிருஷ்ணன், மூன்றாவதாக முன்னிருக்கமார் திருநெல்வேலி மாவட்டம் சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டியா, நான்காவதாக முன்னிருக்கமார் தேவகோட்டை ஈசன் குரு. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஐந்தாவதாக அவனியாபுரம் அழக நினைவாக எஸ் கே ஆர் மோகன் சாமி குமாரா, தஞ்சை மாவட்ட பூக்கல்லை காளிமுத்து கோனாரா. ஒன்றல்ல இரண்டல்ல பனிரெண்டு வடியார். முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டமா, மதுரை மாவட்டமா, திருநெல்வேலி மாவட்டமா? தம்பி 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 டேய் டேய் வாங்கடா, என்னடா அப்படி பண்றிய?
சென்றாடா சென்றாய் சென்றாய்.
வாப்பு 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 ஐயா, கோட்டையூர் போய்க்கு காரைக்குடி போய்க்கலாம் வரட்டா. ஒன்றல்ல இரண்டல்ல பனிரெண்டு வடியார். முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டமா, மதுரை மாவட்டமா, திருநெல்வேலி மாவட்டமா? தமிழகத்தினுடைய துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினுடைய பிறந்த நாள் விழா பந்தயம் கல்லல் ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக சிவகங்கை மாவட்ட இளைஞரணி சார்பாக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறார். பெரிய மாவட்ட மதிப்பது தம்பி. டேய் டேய் என்னடா ஒரு தடவை தானே சொல்ல முடியும், வாங்கடா பேச்சு குத்துனா தம்பி வாடா. டேய் செல்லுல வீடியோ போக மாட்டை எடுத்து என்னடா பண்ண போற? நல்லா போ, லைவ் ஓடுதுடா வாடா.
சொல்ல சொல்ல பெருமாதி.
பொம்பளை பிள்ளையத்தையும் எடுக்கிறீங்களா, இதையும் எடுக்கிறீங்களே, வாங்கடா. ஒன்று இல்ல இரண்டு இல்ல பனிரெண்டு வடியா. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் சின்னமனூர் தங்கம் ரேடியோ. தம்பி அந்த வீடியோ பைக்கு வகுப்பு. இரண்டாவது வந்திருக்கிற மாடு மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயபாலகிருஷ்ணன் வலது பக்கத்துல கார் நிக்குது. மூன்றாவது திருநெல்வேலி மாவட்டம் சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக துர்கா அம்பிகா. நான்காவதாக தேவகோட்டை ஈசன் குரு. ஐந்தாவதாக அவனியாபுரம் அழக நினைவாக எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார். ஒன்றல்ல இரண்டுல பனிரெண்டு வண்டிகளிலே ஐந்து வண்டிகள் தனியாக. தம்பி வீடியோ பைக்கு வாங்க போ வாங்க போ.
அனுப்புடா அனுப்புடா அனுப்புடா.
அட என்னையா வாங்கயா, என்னையா அப்படி பண்றியா?
வை லெஃப்ட் வை, இன்னும் லெஃப்ட்
சைட்ல வராதிய போது தம்பி பைக்கு மாடு எங்கிட்டாவது ஓடி போச்சுன்னா போச்சு, சைட்ல பைக் வராதியா.
லெஃப்ட் வைடா. லெஃப்ட் தள்ளு, இன்னும் லெஃப்ட் வை.
சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் பனிரெண்டு வண்டிகள். அண்ணே வேகத்தடை இருக்குன்னு நினைக்கிறேன். டிரைவரனே, முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டமா, மதுரை மாவட்டமா, திருநெல்வேலி மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா?
தள்ளி வை, வை. ஏன்னா இங்கிட்டு தான் வெயில் கொஞ்சம் இதாக இருக்கும். நீ அப்படி பக்கத்தில் போனால் வெயில்
பைக் வந்து பைக் வந்துருங்க, பைக் வந்துருங்க தம்பி, பைக் வந்துருங்க.
போ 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 போ.
முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் சின்னமனூர் தங்கம் ரேடியோ. இரண்டாவதா மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயபாலகிருஷ்ணா. மூன்றாவதா திருநெல்வேலி மாவட்டம் சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டியா. நான்காவது உபகரிக்கமர் தேவகோட்டை ஈசன் குருபா அவனியாபுரம் அழக நினைவாக எஸ் கே ஆர் மோகன் சாமி குமாரா. பனிரெண்டு வண்டிகளிலே ஐந்து வண்டிகள் கடுமையான போராட்டம்.
ம் வளர்த்து மாடு நல்லா வருதுடா. இடத்து மாடு வளர்த்து மாடு நல்லா வருது.
இந்த ஓட்டாளி உள்ளோட்டி பைக் எல்லாம் போட்டு போட்டு பைக் வாங்கும்ப பைக் வாங்கும்ப.
ஆ ஆ இடத்து இடத்து மாடு தான் கொஞ்சம் இதாக வருது.
ஒன்று இல்ல, இந்த நேசு பாரியா, நேசு ஒரு ஓட்டாளி உள்ள வரலாமாயா? ஒன்று இல்ல, இரண்டெல்லாம் பனிரெண்டு வண்டிகள்.
வீடியோ வரும்போது தான் நல்லா இருக்கும்டா.
கல்லல் ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக தமிழகத்தினுடைய துணை முதல்வர் திரு உதயநிதி ஸ்டாலினுடைய பிறந்தநாள் விழா பந்தயம்.
போகும்போதெல்லாம் மட்டமாக தான் இருக்கும், வரும்போது நல்லா இருக்கும்.
முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டமா, மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, தஞ்சை மாவட்டமா, திருநெல்வேலி மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா?
விடு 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 விடு.
முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் சின்னமனூர் தங்கம் ரேடியோ ஓட்டி வருகின்ற சாரதி சாமிநாதன். இரண்டாவதாக சத்திர ஆம்புலன்ஸ் வெளியிடு. சாமிநாதன் இடதுக்குவாங்க. சாமிநாதன் இடதுக்கு பாத்தே கவனா. ஏ தம்பி வீடியோ போய் தள்ளியா, ஆம்புலன்ஸ் வரும் தள்ளியா, ஆம்புலன்ஸ் வெளியிடுங்கப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் சின்னமனூர் தங்கம் ரேடியோ. இரண்டாவதாக சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயபாலகிருஷ்ணன். மூன்றாவதாக திருநெல்வேலி மாவட்டம் சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டியன். நான்காவதாக தேவகோட்டை ஈசன் குருபா அவனியாபுரம் அழகர் நினைவாக எஸ் கே ஆர் மோகன் சாமி குமாரா. பனிரெண்டு வண்டிகளிலே ஐந்து வண்டிகள் தனியாக, பனிரெண்டு வண்டிகளிலே ஐந்து வண்டிகள் தனியாக. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக அவனியாபுரம் அழகர் நினைவாக எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார். ஐந்தாவதாக தேவகோட்டை ஈசன் குரு ஈகரை தேவன் சின்னசாமி. பனிரெண்டு வண்டிகள். போடுப்பா போடுப்பா, வீடியோ போய் வாப்பா தம்பி, வீடியோ போய் வந்துருங்க. கல்லல் ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இளைஞர்களுடைய எழுச்சி நாயகர் தமிழகத்தில் இப்ப அந்த மூணு பேர் வர ஸ்கூட்டி உங்களுக்கு என்ன வேணும்?
ஏறு ஏறு மேலே ஏறு.
மூணு பேர் வர ஸ்கூட்டி டேய் சோத்து திக்கிற சொல்லுங்க இல்ல அறிவிட்டதில்ல. முகரே பாரு முகரையா. மூணாவது மாட்டு பின்னாடி குரு குருன்னு வர்றாரு. வேலைக்கண்ணு. ஒன்று இல்ல இரண்டு இல்ல பனிரெண்டு வடிகள். அண்ணே போய் திருப்பிக்கணும், நமக்கு வடி வந்துருச்சுனே. அண்ணே போனே ரேவனே போனே. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் சின்னமனூர் தங்கம் ரேடியோ. இரண்டாவதாக சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயபாலகிருஷ்ணன். மூன்றாவதாக அங்கிருக்கிற மாதிரி சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டியன். நான்காவதாக அவனியாபுரம் அழகர் நினைவாக எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார். ஐந்தாவதாக தேவகோட்டை ஈசன் குரு. ஓட்டாளி உள்ளோடி தவிர கொடியில யாரும் பிடிக்காதுப்பா. ஒரு ஆள் மட்டும் முடிச்சுக்கலாம், ஒரு ஆள் மட்டும் முடிச்சுக்கலாம். அண்ணன் மச்சான் தண்ணி யாரும் வராது.
அவர் சொல்றபடி நிப்பாட்டுக்கு போறீங்க. நீங்க ஏன் அப்படி பாட்டி அவர் சொல்றபடி நிப்பாடுங்க. சரியா? இப்ப நிக்கட்டா, இப்ப நிக்கட்டா. சின்ன மாட்டுக்கு அவர் சொல்ற வரைக்கும் ஒரு ஆள் பிடிங்கப்பா, ஒரு ஆள் பிடிங்கப்பா.
சுத்தி வச்சுக்காங்களா?
முதலாவதாக சின்னமனூர், இரண்டாவதாக சத்திரப்பட்டி, மூன்றாவதாக சீவலப்பேரி, நான்காவதாக அவனியாபுரம், ஐந்தாவதாக அஞ்சுச்சாமி. ஓட்டிய மாடா சரியா? ஓட்டாளி உள்ளாட்டியும் தவிர மற்ற யாரும் மாடு பிடிக்காதுமா. தம்பி பைக் வந்துருங்க.
டேய் டேய் வாடா, இதுல இதுல போ, இதுல போட அப்பதான் ஓட்ட போறேன். டேய் ஏய் மாட்டி விட்டாங்கடா.
இருக்கட்டும், இருக்கட்டும்.
நீ போடா போடா போடா, ஏறுடா, நீ போடா. மாடை மாட்டி விட்டாங்க. போடா போ, ஓட்டு போடா போடா, நீ போடா, ஏறுறா, ஏ நவீன் ஏறுறா.
எம்பி பாலா வெள்ளியம் குன்றா.
நமக்கு தேவை இதுதான்.
கார்மதுவா கார்மதுவா இடது பக்கம் வரிசையா வண்டி எடுக்க ஓட்டாளி உள்ளோடி இருக்கவனா. முதல் பரிசு பெறுவதற்கு சத்திரப்பட்டியா சின்ன மனோரா அவனியா பிரம்மா சீமன பெரியா. தம்பி பைக் வந்துருங்க. வீடு பைக் வாயா, அது வெள்ளத்திட்ட பைக் யாருங்க வாங்க. ஒன்றல்ல இரண்டல்ல பனிரெண்டு வண்டிகளிலே நான்கு வண்டிகள் தனியாக. முதல் பரிசை பெறுவதற்கு சத்திரப்பட்டியா அவனியா பிரம்மா தேனியா சீவல பெரியா. போடுப்பா போடுப்பா போடுப்பா.
பேசாம மாறுறா டேய்.
ஒன்றல்ல இரண்டுல பனிரெண்டு அப்ப அஞ்சு பரிசு இருக்கு. தம்பி பைக் நிப்பாட்டிருங்க, பைக் நிப்பாட்டிருங்க. ஏத்தாப்புல மாடுப்பா, ஏத்தாப்புல மாடு நந்தா, ஏத்தாப்புல மாடியா. முதலில் ஒரு எடுத்து முதலாவதாக தேனி மாவட்டம் சின்னமனூர் தங்க போச்சுடா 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 போச்சுடா. தம்பி பைக் வந்துருங்க. மாடு மைக்கு சத்தத்துல வரணும். பைக் வந்துருங்க. வீடியோ பைக் வந்து அட்வான்ஸ். தம்பி அந்த மூணு பேர் வர பைக்காரு வாங்க. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக அவனியாபுரம் அழக நினைவாக எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு அவனியாபுரம் அழக நினைவாக எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார். இரண்டாவது வந்திருக்கிற சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயபாலகிருஷ்ணனா, சின்னமனூர் தங்கம் ரேடியோதா, சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டியனா.
சென்றா விடா, போட்டோ போய் கழுவிடா, போட்டோ எடுத்துக்கிட்டா.
தம்பி பைக் வந்துருங்க, பைக் வந்துருங்க. ஏப்பா அந்த நாலாவது மாடு பின்னாடி வர பைக்கு நாசமா போனவங்க அஞ்சு பரிசு இருக்கிற அறிவு தலையில. கார் மெதுவா, கார் மெதுவா போய் தம்பி வீடியோ கொஞ்சம் ஆட்டும். அப்ப அப்ப எல்லா பைக் போயிருங்க, கோச்சுக்கிறாங்க. எல்லா பைக் முன்னாடி வந்துருங்க, எல்லா பைக் முன்னாடி வந்துருங்க. தம்பி பைக் முன்னாடி வந்துருங்க. தம்பி கருப்பு சட்டை, வெள்ளை சட்டை, பச்சை சட்டை எல்லாரும் முன்னாடி வந்துருங்க, எல்லாரும் முன்னாடி வந்துருங்க. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் அழக நினைவாக எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார். ஓட்டி வருகின்ற சாரி கோட்டையூர் கணேசா. தம்பி அந்த பைக் ஏறியா வந்துருங்க. கார் மெதுவா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டமா சின்னமனூர் தங்கம் ரேடியோ. மூன்றாவதா திருநெல்வேலி மா கார்மதோனே. அட பைக் போறீங்களா என்ன தெரியலையா? ஏ பைக் போறீங்களா என்னடா சொல்றியா? சொல்லிக்கிட்டே இருக்க பின்னாடி வந்தீங்கன்னா என்னடா அர்த்தம்? மாடு மைக்கு சத்தத்துல வரவே என்னடா தம்பி? நான் அப்புறம் திட்டிப்பிடியே யாரும் வருத்தப்படக்கூடாதம்மா. திட்டிப்பிள்ளையா கார் பிடிச்சா முதல் பரிசு பெறுவதற்கு சார் இந்த பைக்குக்காரன் பூரா அப்படி வரட்டி விட்டுருக்கார். நானும் எவ்வளவு நேரம் சார் கத்துறது? தம்பி பைக் வரலையா வரலையா? அப்புறம் சார் திட்டி முடியா அப்புறம் யாரும் வருத்தப்படக்கூடாது. அப்புறம் பைக்கை எடுத்தாட அந்த பந்தயம் நாசமா போகுது. கலவரம் இல்லையா போட்டு அடிக்கிறா. ஏற்கனவே பைக்கை போட்டு எத்தனை மாடு போயிருக்கு. போடுப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் அழகு நினைவாக எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார். தம்பி நீ காரை போய்க்கூடாது, முன்னாடி போறவங்க போய் சொல்லு. யார் மெதுவாக போற மாடு பைக் பக்கத்துல வேணும். அவங்களுக்காக நம்ம மேகமா போட முடியாது. எல்லா பைக்கும் போடு தம்பி. இந்த மூணு பேர் பைக் யாரு? ஐயா சிதம்பரம் ஊர்ல உள்ளூர்காரெல்லாம் இப்படி பண்றீங்களே என்னையா? முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் அழகர் நினைவாக எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார். ஓட்டி வருகின்ற சாதி கோட்டையூர் கணேசன் மையா. இரண்டாவதாக தேனி மாவட்டம் சின்னமனூர் தங்கம் ரேடியோ ஓட்டி வருகின்ற சாரி சாமிநாதன். போடுப்பா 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 போடுப்பா. தம்பி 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 அண்ணே இங்க இருக்க, நீங்க என்ன சொல்றியா? சொல்லிக்கிட்டே இருக்க, அப்புறம் என்னமோ விளையாட்டு தனம் பண்ணிக்கிட்டு இருக்கியா? லேசா திருப்பி வச்சுன்னா மாடு போயிடும். சும்மா அப்புறம் கோவப்படக்கூடாது. விளையாட்டு தனம் இல்லை. இன்னைக்கு ஒரு நாள் ஒன்றும் இல்லை. மாடு காலி கை போச்சுன்னா யார் பதில் சொல்றது? நான் பதில் சொன்னேன். ஊருக்கு வாங்கப்பா. யார் போடுப்பா? முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, தேனி மாவட்டமா, திருநெல்வேலி மாவட்டமா? போடுமே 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 கார் போடுமே. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் அழக நினைவாக எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார். இரண்டாவது தேனி மாவட்டம் சின்னமனூர் தங்கம் ரேடியோ. மூன்றாவது சுத்தரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயபாலகிருஷ்ணன். நான்காவது திருநெல்வேலி மாவட்டம் சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டியார். தம்பி மூணாம் மாடு பின்னாடி வேற வீடியோ, நீ முன்னாடி வா, முன்னாடி வந்துறியா, முன்னாடி வந்துற. ஊரா ஊரா பைக் வந்து என்ன அப்புறம் எல்லா பைக்கும் ஊரா நம்ம வேடிக்கை பார்க்கணும்னு வந்துடுவேன். நான்காவதாக தேவகோட்டை ஈசன் குரு. பனிரெண்டு வண்டிகளிலே மூன்று வண்டிகள் நான்கு வண்டிகள் கடுமையான போராட்டம். தம்பி வீடியோ போய் போட்டால் அந்த ஊரா யாரு? வாயா நீ வா, நீ எனக்கு சொல்ல நீ வாயா வாயா, மேல வீடியோ வைக்க வாயா. சொல்லிக்கிட்டே இருக்க, நீ என்ன பின்னாடி போற? வாயா. யார் போடுப்பா, யார் போடுப்பா? முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, தேனி மாவட்டமா, திருநெல்வேலி மாவட்டமா? கல்லல் ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இளைஞர்களுடைய எழுச்சி நாயகா மாண்புமிகு தமிழக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுடைய பிறந்தநாள் விழா பந்தயம். போடுப்பா போடுப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு இந்த மூணு பைக்குக்காரர் இந்த ஊரா பச்சா என்ன என்ன பண்றிய தம்பி? தம்பி இல்லாட்டி இந்த காரை நிப்பாட்டிடுவோம். நீங்க பைக்குக்கார போறீங்களாப்பா? காரை நிப்பாட்டிடுவோம், காரை நிப்பாட்டிடுவோம், பைக்குக்கார போங்கப்பா. அதை வேணா நிப்பாட்டிடுவோமா தம்பி? கண்ணு போத்த போத்த கூடாது, போத்தையா சொல்லிக்கிட்டே இருக்க மரியாதை சொன்ன மேப்புரியா.
தம்பி இந்த ஊதாஸ்பதி யாரியா? வாயா போயா, மரியாதை சொன்ன கேளியா? சோத்து நிக்கிறா திங்கிறீங்களா? தம்பி தம்பி டேய் வாங்கடா வாங்கடா, போடுதா போடுதா. முதல் பேர் தம்பி யாரா, அடுத்தது யாரா? டேய் நான் கூலியா என்ன சொல்லிக்கிட்டே இருக்க, மரியாதை சொன்ன கேட்க முடியல. மாடு வாங்கி வரத்து ஓட்டி பார்த்த தெரியும் உங்களுக்கு. தம்பி தம்பி நீ போட்டு குத்தி இருக்கல, வரட்ட விட போட்டு எதுக்கே குத்தி இருக்க? இந்த இருபத்தி ஒண்ணு தொண்ணூத்தி ரெண்டு போய் ஓட்டுறாள் யாரு? போ. முதல் பரிசு பெறுவதற்கு முதல் அணே அணே மூணாம் மாடு பின்னாடி ஒரு காரு பாருங்க.
வருது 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 வருது.
ஐயோ ஐயா, ஏப்பா இந்த மூணாம் மாடு பின்னாடி ஒரு காரு பாருங்க. என்ன பாரு, எப்ப கொடி கட்டின காரா இருக்கு. அண்ணே மூணாம் மாடு பின்னாடி ஒரு கொடி கட்ட காரு பாருங்க. எல்லா பைக்குன்னு பாருங்க. தம்பி வீடு போய் வாயா, வீடு போய் வாயா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் அழக நினைவாக எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார். இந்த வந்துட்டாங்க அதுங்க. ஆனா ரொம்ப பேரு சோத்த திங்கலடா, சுண்ணாம்பு சாப்பிட்ட திங்கிறிய. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதா தேனி மாவட்டம் சின்னமனூர் தங்கம் ரேடியோ, இரண்டாவதாக அவனியாபுரம் அழக நினைவாக எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார், மூன்றாவதாக சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயபாலகிருஷ்ணன். முன்னாடி பேர் பயிர் பூமி பேர். முதலில் எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் சின்னமனூர் தங்கம் ரேடியோ. அட குண்டு நாராயணா வாடா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் அழக நினைவாக எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார். அண்ணே மஞ்சள் சட்டைக்காரரு, அண்ணே மஞ்சள் சட்டைக்காரரு, உங்களுக்கு என்ன என்ன? அண்ணே மஞ்சள் சட்டைக்காரரு கொல்ல தொலைக்காதீங்க வாங்க. சென்ட்ரல கட்டா இருக்கு, ஓட்டாளர் கவனம், மாடு பிடிக்காதீங்கப்பா. மீண்டும் முதலாவதாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார், இரண்டாவதாக தேனி மாவட்டம் சின்னமனூர் தங்கம் ரேடியோ, மூன்றாவதாக சத்திரப்பதி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயபாலகிருஷ்ணன். முதல் பரிசு பெறுவதற்கு கோட்டையூர் கணேசனா, சின்னமனூர் சேர்ந்த சாமிநாதனா, கொட்டவடியை சேர்ந்த நந்தனா. தம்பி தம்பி பைக் வாங்க, பைக் வாங்க, பைக் வாங்க, அப்போ பைக் வாங்க. அப்போ உங்களோட சாமான்களை உருவ வாங்க, உங்க சாமான்களை உருவ வாங்கயா. வைங்க. சும்மா அறிவட்டமா எவ்வளவு இருக்கு. தம்பி பைக் போயிருங்க, அப்புறம் நான் திட்டிப்பிடுவேன், வருத்தப்படாதீங்க. இந்த போச்சு குத்துறாள் கூட எதுக்கு வர்ற? எல்லாரும் போச்சு இல்லையா? கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் அழக நினைவாக எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார். சாந்தியல் கவனம், வளைவு வளைவு வளைவு. அந்த ரெண்டாவது மாடு பின்ன டே தண்ணி யாரும் ஊத்துறேன் ஐயா சின்ன இருக்காரு. எப்ப அந்த புல்லட் எல்லாம் ஓரத்துல எடுத்து வைங்கப்பா. கறி கடையில் நினைக்கிற பைக்கலாம், அண்ணே கறி கடையில் நினைக்கிற பைக்கலாம். டே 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 அடுத்து யாரா? அடே அட வந்து தொலைங்களா, நாசமா போனவங்களா. வேகத்துல இருக்கு, வேகத்துல இருக்கு, பைக்லாம் வந்துரு. சுந்தரி சிரிக்காத, எல்லாரும் விரட்டு. நீ ஒரு பந்தய மாடுக்காரர் தானே, நீ சிரிக்காத. நீ ஒரு பந்தய மாடுக்காரர், நீ எப்படி பண்ணினா என்ன அர்த்தம்?
மெதுவா போடா மெதுவா போடா டேய்.
எல்லாரும் விரட்டி விடுவியா? நீ என்ன பண்ற?
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் அழகு நினைவாக எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார்.
போச்சு போச்சு. இடத்த மட்டும் தான் ஒன்றும் போகலையடா.
இரண்டாவதாக தேனி மாவட்டம் சின்னமனூர் தங்கம் ரேடியோ.
வளர்த்த மாடு அப்படியே தான் இருக்கு.
ஆனா உள்ளபடியே பயத்து வந்து மோசம் பண்ணக்கூடாது.
ஓடி தான் இருக்கு. சொல்லு சொல்லு என்ன?
ஏயா இந்த மூணாவது மாடு நாலாவது மாடுலாம் எப்படியா வரான்? ரெண்டாவது மாடுக்கு முன்னாடி வந்துட்டாங்க போறான். அறிவுட்ட நாய் தூத்த புண்ணியெல்லாம் வேலை எடுத்துட்டீங்க தெரியல. அப்புறம் திட்டுறாங்கிறது கலக்கு என்னையா ஏன்டா வரலையா? வீட்டுல இருக்குடா.
ஏய் ஏன்பா போயிடு.
ஓட்டாளி உள்ள சென்டர்ல கட்ட இருக்கு, சென்டர்ல கட்ட இருக்கு, மாடு பிடிக்காதியா வரல எடுங்க. இந்த அநியாயம் எங்கேயாவது உண்டாயா? அஞ்சு பரிசு இருக்கு, ரெண்டாவது மாடு முன்னாடி போய் வர்றேன். உங்களுக்குலாம் ஒரு பேரு ஈழி வர வேண்டியதா? போட்டுப்பா போட்டுப்பா, தண்ணி ஊத்தாதி அண்ணன் நிக்கிறார், தண்ணி ஊத்தாதீனே.
அண்ணே போங்கண்ணே.
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் அழகு நினைவாக எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார். ஓட்டி வருகின்ற சாரி கோட்டையூரை சேர்ந்த கணேசன் மையா. இரண்டாவதாக தேனி மாவட்டம் சின்னமனூர் தங்கம் ரேடியோ ஓட்டி வருகின்ற சாரி சாமிநாதன். இரண்டு வண்டிகள் தனியாக.
பேர் போட்டா போட்டு. ஆ
இப்ப பார்க்கையிலே பந்தயம் மாதிரி தெரியல, பைக் ரேஸ் மாதிரி தான் தெரியுது.
அது முன்னாடி வரேன் தலை, முன்னாடி போங்க. எங்க இருங்க? என்ன இது?
தம்பி அந்த புல்லட்டுக்காரர் புல்லட்டுக்காரர் இது என்னையா அது?
ஆள் யார் நீ ஓடுது? சென்றாய் நீ எங்க போடுறா?
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் அழக நினைவாக எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார். அஞ்சு பரிசு இருக்கு, ரெண்டு மாட்டுக்கு புல்லட் பைக்காரர் வர்ற.
தலை தலை வா லைட்டா வாங்க.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் சின்னமனூர் தங்கம் ரேடியோ. இரண்டு வண்டிகள் தனியாக. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு முப்பது நாசமா போட பைக்கு. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் அழகர் நினைவாக எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார். ஓட்டி வருகிற சாரி கோட்டையூரை சேர்ந்த கணேசன் மையா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் சின்னமனூரை சேர்ந்த தங்கம் ரேடியோ. ஓட்டி வருகின்ற சாரி சாமிநாதன் டோல். இரண்டு வண்டிகள் தனியாக. போடுப்பா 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 போடுப்பா, பைக் போப்பா, பைக் போப்பா, முன்னாடி போற பைக் போப்பா. அண்ணே பைக் வாங்கினேன், பைக் வாங்கினேன். அட நாசமா போனாங்க அண்ணே, இதுல வாங்கினேன். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா தேனி மாவட்டமா?
விடு விடு, முத மாடு விடு, முத மாடு விடு விடு.
முதல் பரிசு பெறுவதற்கு அவனியாபுரம் அழகர் நினைவாக எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார்.
போப்பா
நேற்று ஓடுச்சு, நேற்று
போ. ரெண்டாம் மாடு ரெண்டாம் மாடுல போ, ரெண்டாம் மாடுல போ, ரெண்டாம் மாடுல போ.
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் அழகர் நினைவாக எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார். இரண்டாவதாக தேனி மாவட்டம் சின்னமனூர் தங்கம் ரேடியோ. இரண்டு வண்டிகள் தனியாக. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு மானங்கட்ட நாய்கள். நானும் எத்தனை நேரம் கத்துறது, பைக் வந்து சொல்லுங்களா? ஏப்பா காவல்துறை சொல்லியுமே கேட்கல, நம்ம சொல்லியா கேட்க போறாங்க.
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் அழகர் நினைவாக எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார். கார்மதுவானி ஓட்டி வருகின்ற சாரி கோட்டையூரை சேர்ந்த கணேசன் மைய. வலது பக்கத்துல லாரி நிக்குது, காரு நிக்குது, பஸ் நிக்குது, ஓட்டாளி ரோடா. தம்பி வீடியோ போய் வாங்க. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் சின்னமனூர் தங்கம் ரேடியோ.
கையில இன்னும் கையில இன்னும் லைட்டே போட இடம் இருக்கிறாங்க. போட லைட்டு
ஓட்டி வருகின்ற சாரி சாமிநாதன் டோல்.
சொல்ல மாட்டாங்க.
தம்பி வீடியோ பைக் அந்த பைக் வீடியோ பைக் வந்துருங்க, முன்னாடி வந்துருங்க. ஐயா மஞ்சள் டீ ஷர்ட் போட்டுருக்க பைக் வந்துருங்க.
மெதுவா மெதுவா போ, மெதுவா. நம்ம இடம் நம்ம இடம், நீ மெதுவா போடா. சொன்னா கொண்டு
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் அழகர் நினைவாக எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார். தம்பி வீடியோ பைக் வாங்க தம்பி. நீங்க ஒண்ணும் போட்டாலும் எடுக்க வேணாம், வீடியோ எடுக்கணும், வந்து சொல்லுங்க.
கத்தட்டு கத்தட்டு
சும்மா அர்த்தம் இல்லாம படிக்கிறது. அடுத்து நீங்க வீடியோக்காரர் ஆரம்பிச்சிட்டீங்களா? இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் சின்னமனூர் தங்கம் ரேடியோ.
போடா, அப்படியே போடா, அப்படியே போடா.
இரண்டு வண்டிகள் தனியாக. கல்லில் ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக தமிழகத்தினுடைய துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவருடைய பிறந்த நாள் விழா பந்தயம். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் அழகர் நினைவாக எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார். தம்பி வீடியோ பைக் வாங்க தம்பி.
போ போ, நீ போடா. அப்படியே போ, அப்படியே போ, அப்படியே போ.
தம்பி வீடியோ பைக் வாங்க. வீடியோ பைக் அந்த வலது பக்கத்துல ஒரு மூணு வீடியோ பைக் வர்றியா இல்லையா? தம்பி உங்க வெள்ளை டீஷர்ட் போட்டுக்க வீடியோ பைக் யாரு? ஒண்ணு வாங்க, இல்லாட்டி ஓரம் கட்டி நின்னுக்கிறங்க.
கத்தட்டு விடு.
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் அழகர் நினைவாக எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார். ஓட்டி வருகிற சாரி கோட்டையூரை சேர்ந்த கணேசன் மையா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் சின்னமனூர் தங்கம் ரேடியோ. ஓட்டி வருகிற சாரி சாமிநாதன் டோல். இரண்டு வண்டிகள் தனியாக. கல்லில் ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக மாண்புமிகு தமிழகத்துடைய துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினுடைய பிறந்த நாள் விழா பந்தயா. தம்பி வீடியோ பைக் வந்துருங்க, வீடியோ பைக் வந்துருங்க. மாடு ஓட்ட போறாங்க, எல்லை முடிய போது, எல்லை முடிய போது அவங்க கருத்து எல்லை ஒளி பத்துறேன். தம்பி அந்த வெள்ளை டீஷர்ட் போட்டு பைக் யாரியா? நீ வர்றியா என்ன?
இல்லப்பா, இல்ல முதல்ல சமப்பா.
வாயா. முதல் பரிசு அடுத்து ஊனா யாரா? வந்து போறீங்களா? முதலில் பரிசு பெறுவதற்கு அப்படியே காரணம் பண்ண காரணம் பண்ண அவர்கிட்ட படிக்கிறேன். நடந்து முடிந்த பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே முதல் பரிசினை தட்டி சின்னமாடு அவனியாபுரம் அழக நினைவாக எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார். தம்பி சாமிநாதா மாடை தாங்கியா? சாமிநாதா மாடை அடிச்சு விடாத யாருங்க? கொடி கொடுக்குறீங்கன்னா பரிசு இல்ல.
ஏய், அவன் எங்கடா? அவன் எங்க?
நடந்து முடிந்த பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே முதல் பரிசினை தட்டி சின்னமாடு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் அழக நினைவாக எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார்.
நிறைய
ரெண்டாவது மாடு கொடியலே ரைட். இந்த மூணாவது மாடு நாலாவது மாடு பார்த்தோம்.
வாங்கிட்டு வா போ.
இரண்டாவது பரிசினை தட்டி சின்னமாடு தேனி மாவட்டம் சின்னமனூர் தங்கம் ரேடியோ. மூன்றாவது பரிசு தட்டி சென்ற மாட்டினுடைய உரிமையாளர் நாசமா போன நானூறு பைக்கு.
இந்தா வந்துச்சுடா. ஏய், எதுக்கு அங்கே போகணும்?
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவது பரிசு பெறுவதற்கு திருநெல்வேலி மாவட்டம் சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா மானியனா, மதுரை மாவட்டம் ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயபாலகிருஷ்ணனா.
நம்பர் மூன்று.
கடுமையான போராட்டம். அப்போ ஏத்தாப்புல ஸ்கூட்டி நிப்பாட்டுக்கு பாரு, ஏத்தாப்புல வண்டி நான் போட்டு பாரு. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயபாலகிருஷ்ணன் போரா.
புதுக்கோட்டை மாவட்டம் தேங்காடு ரவிச்சந்திரன் நாட்டில் வீட்டுப்பட்டி கேட்ட ராஜமணி கோடா.
மூன்றாவதாக சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயபாலகிருஷ்ணன். அந்த மாட்டு ஓட்டுகிற சார் மாடு வருது.
நம்பர் முப்பத்தி மூன்று.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக தேவகோட்டை.